ஆராய்ச்சிகள் சென்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தமிழின் தொன்மை இன்னைக்கு சொல்ல போனா கீழடி யாரு, கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு யார் காரணம்? மோடி காரணம். மோடி வந்த பிறகு தான் அதுக்கு பணம் ஒதுக்குனாரு. நான் என்னோட ட்விட்டர்லேயே போட்டிருந்தேன், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் அன்றைய சுற்றுலாத்துறை அமைச்சரும் வந்து அதை ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்ப கருப்பு கொடி காமித்தவர்கள் இவர்கள். ஆனா எங்களை பொறுத்த மட்டில் தமிழின் தொன்மையை வெளிக்கொணர்வதில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் முதன்மையானவர் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால சும்மா நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தால் அதுக்கு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதிலடி கொடுக்க முடியாது. கச்சத்தீவை என்று பேசுகிறீர்கள். முதல் கேள்வி, கச்சத்தீவை ஏன் தாரை வார்த்தீர்கள்? தாரை வார்க்கும் பொழுது ஏன் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை? நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் நீட்டை பற்றி முதல் அடி போடப்பட்டது. அப்பொழுது ஏன் நீங்கள் எதிர்க்கவில்லை? ஹைட்ரோ கார்பன் போன்ற எல்லா திட்டத்திற்கும் நீங்கள் தான் பிள்ளையார் சுழி போட்டது. அப்ப ஏன் நீங்க எதிர்க்கல? நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது சமஸ்கிருதத்துக்கு இதே சிதம்பரம் அவர்கள் சமஸ்கிருத யூனிவர்சிட்டிக்கும் சர்க்குலர் போட்டாங்க, சமஸ்கிருதத்தை பற்றி இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று. அதை ஏன் நீங்கள் தடுக்கவில்லை? எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தமிழ் சொந்தங்கள் இலங்கையில் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அப்பொழுது அதை ஏன் நீங்கள் தடுக்கவில்லை? இன்னைக்கு கச்சத்தீவைக்கும் மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் 57 கடிதம் எழுதுறேன். நீங்க மன்மோகன் சிங்கிற்கு எத்தனை கடிதம் எழுதினீர்கள் முதலமைச்சர் அவர்களே? கச்சத்தீவை மீட்பதற்கு பாராளுமன்றத்தில் என்னைக்காவது பேசுனீங்களா? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இலங்கை அதிபர் வரும்பொழுது நிச்சயமாக கேட்பார், இலங்கையில தமிழ் சொந்தங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் கேள்வி கேட்டுவிட்டு ராமேஸ்வரம் வரும்போது ஏன் நீங்க அவரை வரவேற்கவில்லை? மக்களின் நிதிகளை பகிர்ந்தளிக்கின்ற நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஏன் நீங்கள் போகவில்லை? எல்லா கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால் இந்த தீபாவளி, அடுத்த தீபாவளி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியோடு நாங்கள் கொண்டாடும் தீபாவளியாகத்தான் இருக்கும். அப்பொழுது பாராபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லுவோம். தமிழகத்தில் எல்லோரும் வாழ வேண்டும் நாங்கள் நினைப்போம். இன்னொன்று, டாஸ்மாக்கை வைத்துக்கொண்டு இப்ப டார்கெட் போட்டிருப்பாங்க. இந்த தீபாவளி வெடிக்கும் தீபாவளியாக இல்லாமல் குடிக்கும் தீபாவளியாகத்தான் இருக்க போகிறது. ஆக முதலிலே டாஸ்மாக்கை கட்டுப்படுத்துங்கள், தாய்மார்களை வாழ வையுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். போதுமாப்பா? எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். கேள்விகள் முதலமைச்சர் கேள்விக்கே பதில் சொல்லியாச்சு. அந்த தம்பிகிட்ட கேள்வி இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இல்லப்பா, தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.